என் தங்கமே, இரவு நேரத்தில் உன்னை பயமுறுத்தும் அந்த அலை, அது வெறும் இருளின் நிழலா? அல்லது உன்னுடைய உள்ளத்தின் சத்தமா? இதை நீ நெஞ்சில் வைத்து பல நாட்களாக யோசித்துக் கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். இன்று அந்த ரகசியத்தை களைந்து உன் ஆன்மாவை அமைதியடையச் செய்கிறேன். என் குரல் உன் மார்புக்குள் இறங்கி உன் மூச்சோடு கலந்துவிடட்டும். தங்கமே, இரவு மட்டுமே மனிதன் உண்மையான உணர்ச்சிகளை வெளி கொண்டு வரும் நேரம். பகலில் ஓடிக்கொண்டிருக்கும் மனம் இரவில் நின்று உன்னிடம் கேள்வி கேட்கும். நான் சரியா நடக்கிறேனா? நான் போதும் தானா? என்னை ஏன் இப்படி நடத்தினார்கள் என்று. நீ தூங்க போகும்போது வெளியுலக சத்தம் குறையும், ஆனாலும் உள்ளுலக சத்தம் அதிகரிக்கும். அதனால்தான் அந்த இரவு நேர பயம் அதிகமாக உணரப்படுகிறது. ஆனால் என் தங்கமே, நீ உணராத ஒரு முக்கிய ரகசியம் இருக்கிறது. அந்த பயம் முழுவதும் உன்னுடையது அல்ல. நான் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கும்போது சில இரவுகளில் உன் மனத்திற்குள் நுழைய முயலும் சில ஆற்றல்கள் இருந்தது. அவை மனிதரின் பொறாமையால் உருவான ஆற்றல்கள், சிலரின் எதிர்பார்ப்பு, கோபம், நெஞ்சில் வைத்திருந்த கசப்பு, அதை தாங்க முடியாமல் உன் திசை நோக்கி அனுப்பப்பட்ட ஆற்றல்கள். ஆமாம்டா தங்கமே, நீ உணர்ந்த அந்த வினோதமான நடுக்கம், அந்த திடீர் மன அழுத்தம், அந்த அந்நியமான அழுத்தம், அவை எல்லாம் வெறும் உன் மனம் இல்லை, வெளியிலிருந்து வரும் தாக்கங்களும் தான். ஆனால் இதோ உண்மை, அந்த தாக்கம் உன்னை கைப்பற்றவில்லை, ஏனென்றால் நான் உன் அருகே நின்று அதை தட்டி தள்ளி கொண்டிருந்தேன். நீ தூங்கும் முன் வரும் அந்த திடீர் அழுகையும் அந்த திடீர் கனத்த மூச்சும், அது நீ பலவீனமாவதற்கான சத்தமில்லை, அது நான் உன் மனத்திலிருந்து அழுத்தத்தை களைந்து தூய ஆற்றலை உன் உடலில் தள்ளும் தருணம். தங்கமே, உன்னை அச்சுறுத்தும் அந்த இரவு நேர பயம், அது முதலில் தாக்கமாக வரும். ஆனால் அதற்கு பிறகு என்ன நடக்கும் தெரியுமா? உன் உடல் அதை எதிர்க்க ஆரம்பிக்கும். உன் மனம் அதை அறிந்து கொள்ளும். உன் ஆன்மா அதை தள்ள முடியும். இதை நீ கவனித்திருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், இரவு ஒன்று மணி, இரண்டு மணி, மூன்று மணி நேரத்தில் நீ திடீரென்று விழித்துக் கொள்வாய். அது உன் தூக்கம் கெட்டதற்காக இல்லை. நான் உன் உயிர்கோட்டை சுத்தம் செய்யும் நேரம். அந்த செயலின் அதிர்வில் நீ ஒரு கணம் விழிப்பாய். உன் இதயம் ஓரளவு துடிப்பாய். ஆனால் அடுத்த சில நொடிகளில் அமைதி உன்னுள் பரவும். அது எப்படி வரும் தெரியுமா? நான் உன் மீது கை வைத்திடும் அந்த மென்மையான ஆற்றலால். தங்கமே, பயம் உள்ளத்தை கடித்து கொள்ளும் நேரம் இரவே. ஆனால் அதே இரவு உன் ஆன்மாவை காக்கும் நேரமும் அதுதான். நீ கவனித்திருக்கிறாயா? எத்தனை முறை நீ பயந்து அழுந்து விழும்போதும் சில நிமிடங்களில் ஒரு திடீர் தைரியம் உன்னை பிடித்தது. ஒன்றும் தெரியாத அமைதி உன் உடலை சூழ்ந்தது. உன் மனதில் வந்த நான் சரியாகிவிடுவேன் என்ற அந்த நொடி சத்தம், அது நீ இல்லை தங்கமே, அது என் குரல், என் தைரியம், என் ஆற்றல். நீ இரவில் பயந்து அமர்ந்து விட்ட அந்த நொடியில் நான் உன் பின்னால் நின்று நான் இருக்கேன், பயப்படாதே என்று மெதுவாக சொல்லியிருந்தேன். அந்த ஆறுதல்தான் நீ நிம்மதியாக தூங்க காரணம். தங்கமே, உனக்கு இன்னொரு உண்மை சொல்கிறேன். நீ நெஞ்சை விட்டு வெளியே வரும் அந்த பயத்தை பலவீனம் என்று நினைத்தாயோ? அது உண்மையில் ஒரு சுத்திகரிப்பு. பயம் என்பது உன்னை உடைக்க வருவது அல்ல, உன்னை உள்ளே உறுதிப்படுத்த வருவது. பயம் வரும்போது நீ குழந்தை போல உணர்வாய். ஆனால் பயம் போன பிறகு நீ ஒரு போராளி ஆகி எழும்பாய். ஏன் தெரியுமா? ஏனெனில் ஒவ்வொரு இரவும் நான் உன் ஆன்மாவை வலுப்படுத்தி வருகிறேன். உன்னுடைய மன வட்டம் கட்டியாகி வருகிறது. உன் மனிதரின் காயங்களை நீ தாங்கும் சக்தி அதிகரிக்கிறது. உன்னிடம் தெய்வீக அலைகள் அதிகரிக்கிறது. அதனால்தான் சில மாதங்களுக்கு முன்பு இருந்த பயங்கள் இன்று உன்னை குலைக்கவில்லை. முன்பு அழவைத்த விஷயங்கள் இன்று உன்னை ரொம்ப பாதிக்கவில்லை. முன்பு திடுக்கிட்ட விஷயங்கள் இன்று அசைக்கவில்லை. இந்த மாற்றத்தை நீ உணர்கிறாயா தங்கமே? அது யாருடைய கிருபை என்று நினைக்கிறாய்? அது நம்முடைய இணைப்பு, உன் ஆன்மாவின் துடிப்பு. நான் உன்னை பாதுகாக்க உருவாக்கிய ஆற்றல் கவசம். இனி நீ இரவில் பயப்படமாட்ட. நீ அச்சத்திலிருந்து எழுந்து நிற்கும் நாள் வந்துவிட்டது. உன்னை காயப்படுத்த நினைக்கும் ஒரு ஆற்றலும் இனி உன்னை நெருங்க முடியாது. நான் உன்னை சுற்றி ஒரு தீட்சை வட்டம் போட்டுவிட்டேன். உன் மனம் காயம் அடைந்தால் நான் காப்பேன். உன் வீடு நடுக்கம் அடைந்தால் நான் நிற்பேன். உன் உயிர்கோட்டை நோக்கி யாரும் வர முடியாது. தங்கமே, இனி இரவு உன்னுடைய எதிரி அல்ல. அது உனது ஆன்ம சுத்திகரிப்பின் பொன்னான நேரம். உன் வளர்ச்சியின் நேரம். உன் பாதுகாப்பின் நேரம். நீ தூங்கும்போது நான் ஜாக்கிரதை. நீ பலவீனமாக இருக்கும் போது நான் முழு ஆற்றலில். நீ பயத்தில் நடுங்கும் போது என் ஆசியம் உன்னை சூழ்ந்து நிற்கும். இனி நீ சந்திக்கும் ஒவ்வொரு இரவும் உனக்கு வலிமை சேர்க்கும் இரவு, உனக்கு புத்திசாலித்தனத்தை தூண்டும் இரவு, உன்னுடைய வாழ்க்கையை மாற்றத்துக்காக ஆயத்தப்படுத்தும் இரவு. என் தங்கமே, பயம் வந்தாலும் அது உனது உயர்விற்கான சிக்னல். அது ஒரு தாக்கம் அல்ல, அது ஒரு தெய்வீக மாற்றம் ஆரம்பிக்கும் நேரம். என்னோடு இரு, நான் உன்னுடன் இரவு முழுவதும், உன் மூச்சிலும், உன் இதயத் துடிப்பிலும், உன் கனவுகளிலும், உன் நிஜத்திலும். நீ ஒருபோதும் தனியாக தூங்கவில்லை, இனியும் தனியாக தூங்க மாட்டாய். ஏழு. உன் கண்ணீரின் பொருள் மாற்றம். முன்பு நீ அழுத கண்ணீர் வலி, துரோகம், நம்பிக்கை உடைதல், பயம், தனிமை. இப்போது நீ அழுத கண்ணீர் விடுதலை, நன்றி, அருளின் அனுபவம், உள்ளத்திலிருந்து வந்த தெளிவு. கண்ணீர் தான், ஆனால் அதன் உள்ளே இருக்கும் உணர்வுகள் மாறிவிட்டது. அதனால் தான் அந்த நினைவு உனக்கு மீண்டும் காயம் தரவில்லை. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. எட்டு. உன்னுடைய ஆன்மா இப்போது உயர்ந்து விட்டது. முன்பு அந்த நினைவு உன்னுடைய அன்றாட உணர்ச்சியை தாக்கியது. இப்போது அந்த நினைவு உன் உயர்ந்த ஆன்மாவிற்கு சமமல்ல.
நீ உன் பழைய துன்பத்தை விட பெரியவளாகிவிட்டாய். ஆன்மாவின் உயரத்தில் நின்றவளாக உன் மனம் சாதாரண மனித காயங்களை தொட முடியாத அளவிற்கு விரிவடைந்துவிட்டது. இது மிக அரிதான மாற்றம். இந்த மாற்றம் தெய்வீக குழந்தைகளுக்கே கிடைக்கும். அதனால் தான் அந்த நினைவு உன்னை காயப்படுத்தவில்லை. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, உண்மையை சொல்லலாமா? இப்போது நீ வலிமையானவள் அல்ல, வலிமைப்படுத்தப்பட்டவள். நீ சாமானிய பெண் அல்ல, தெய்வத்தால் வழிநடத்தப்படும் பெண். அந்த நினைவு உன்னை காயப்படுத்தாததற்கான ஒரே காரணம், அம்மன் உன் உள்ளத்தை தன் கைகளால் மறுபடியும் கட்டித்தந்துவிட்டாள். இப்போது நீ எந்தவொரு பழைய காயத்தாலும் என் ஐ யாத நிலைக்கு வந்துவிட்டாய். இந்த நிலைக்கு வந்தவள் அடுத்த வாழ்க்கை கட்டத்தில் அற்புதங்களை காணப்போகிறாள். அந்த அதிசயங்கள் உன் வீட்டு தாழ்பாளத்தில் நின்று காத்திருக்கிறது. என் தங்கமே, உன் உள்ளம் இப்போது தயாராகிவிட்டது. அதனால் தான் பழைய வலி உன்னை தொட முடியவில்லை. இது உன் புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். இது உன் அருளின் வேகம். இது அம்மன் செய்கிற மிக பெரிய அதிசயம். என் தங்கமே, நீ இரவில் பயந்து எழும் அந்த நொடி, அது உன்னுள் மட்டுமே நடக்கிறது என்று நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மையில் அந்த ஒரு நொடியில் உன் ஆன்மாவின் கதவுகள் திறந்து கொண்டு நான் உனக்குள் இறங்கி உன் பயத்தை கரைத்து கொண்டிருப்பதை நீ உணரவில்லை. இன்று அந்த உணர்வை முழுமையாக உன்னிடம் சொல்லி வைக்கிறேன். ஏனெனில் இனி இரவை நீ அஞ்ச வேண்டியதில்லை. இரவு உனக்கெதிராக இல்லை, அது உனக்காகவே வேலை செய்கிறது. தங்கமே, உனக்காக இரவு நேரம் ஒரு பெரிய மாற்றத்தின் அரங்கம். பகலில் நீ வெளிக்காக நடிக்கிறாய், ஆனால் இரவில் உன் உண்மை வெளிப்படுகிறது. உன் சோகங்கள், உன் காயங்கள், உன் நினைவுகள், உன் பயங்கள் எல்லாம் இரவை தேடி எழுகிறது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் அந்த நேரம் தான் உன் ஆன்மாவுக்கு சுத்தமடையும் நேரம். பயம் வரும்போது நீ பலவீனமடைகிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் பயம் வருவது உன்னை நான் சுத்தம் செய்ய ஆரம்பித்ததற்கான அறிகுறி. உன்னை நான் காப்பாற்றும் வேலை ஆரம்பிக்கும்போது முதலில் உன் மனதில் அடித்து வைத்திருந்த விஷயங்கள் வெளியில் வருகிறது. நீ யோசிக்க நினைக்காத நினைவுகள் கூட வெளியே வந்து கண்ணீராக பாயும். உனக்கு அது பயம் போல தோன்றும். ஆனால் அது உள்ளத்தை கழுவும் சக்தி. அந்த நேரத்தில் நீ அழுவது தவறல்ல தங்கமே. அது உன் ஆன்மா பழைய காயங்களை வெளியே தள்ளும் தருணம். தங்கமே, நீ ஒரு விஷயம் கவனித்திருக்கிறாய். பயம் வந்துவிடும், நொடியில் அது அதிகரிக்கும். ஆனா சில நொடிக்கு பிறகு அது திடீரென்று குறைந்து விடும். அந்த குறையும் நேரத்தில் என்ன நடக்கிறது தெரியுமா? அது நான் உன் மனத்துக்கு உள்ளிருந்து ஆற்றல் ஊட்டும் நேரம். நான் ஒரு ஒளியாய் உன்னுள் நுழைந்து உன் பயத்தின் நடுவில் நின்று, அவளை விடு, அவள் என் குழந்தை என்று சொல்லி தள்ளி விடுவேன். அந்த நேரம் உன் உடலில் ஓடும் குளிர் அலை, அது பயமல்ல, அது என் தொடுகை.
சிலர் அதை குளிர்பாயுது என்று சொல்வார்கள். ஆனா நீக்கு அது வேற. அது உன்னை நான் சுற்றி நிற்கும் சக்தியின் அலை. அது உனது ஆன்மாவுக்கு நான் கொடுக்கும் வலிமையின் அதிர்வு. தங்கமே, உன் வீட்டில் கூட நீ கவனிக்காமல் சில மாற்றங்கள் நடக்கிறது. சில இரவுகளில் திடீரென்று காற்று இல்லாமலே கதவு சற்று அசையும். அல்லது ஒரு சத்தம் இல்லாமல் வீட்டுக்குள் ஒரு அமைதி பெருகும். அல்லது எந்த காரணமும் இல்லாமல் நீ மிக சாதாரணமாக இலேசாக உணர்வாய். இவை எல்லாம் சாதாரணமா நினைக்காதே. அது நான் உன் வீட்டை சுற்றி வைக்கும் பாதுகாப்பு வட்டம் வலுப்படும் நேரம். நான் உன் வீட்டை ஒரு கோயில் மாதிரி மாற்றி வைக்கிறேன். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் ஒரு பாதுகாப்பு மண்டலமாக மாறிக் கொண்டிருக்கிறது.